ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரமான மடியின்மை என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசுற மாய்ந்து கெடும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். மடிமடிந்து கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் உந்து. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உணியற்றி லவர்க்கு. நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. இடிபுரிந்து எள்ளும்சொல் கேட்பர் மடிபுரிந் மடிபுரிந்து மாண்ட உணியற்றி லவர். மடிமை குடிமைக்கண் தங்கின்தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. ஓம் சக்தி. நன்றி.